ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போ அரிசி வாங்கினாலும் சரி, அதை நம்ம வந்து ட்ரம்மில் கொட்டும்போது அச்சயம்னு சொல்லி போடுங்க. அதே மாதிரி அரிசி சாப்பாட்டுக்கு எடுத்து ஊற வைக்கும்போதும் சரி, இப்படி ஆலாக்கில் எடுத்து ஊற வைக்கும்போதும் சரி, அச்சயம்னு சொல்லி போடுங்க. டெய்லியும் எப்போ நீங்கள் சாப்பாடு செஞ்சாலும் இந்த வார்த்தையை வந்து சொல்லுங்கள். ஏன்னா இது எனக்கு வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க. அப்போ சொல்லும்போது ஆன்மீகத்தில் இருக்க ஒருத்தவங்க சொன்னாங்க. அப்போ அவங்க சொல்லும்போது எனக்கு வந்து அது ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. காசு இருந்தால் தான் வாங்க முடியும், காசு இல்லைன்னா யாருனாலையுமே வாங்க முடியாது. இதில் வந்து இந்த அச்சயம்னு சொல்கிறதுனால நமக்கு வந்து எப்போவுமே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அச்சயம்னு சொல்லி போடும்போது அரிசி வந்து வீட்டில் குறையவே குறையாது, இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து எப்போ வந்து கையில், நான் தான் சொல்லுவேன், கையில் காசு இருந்தால் வாங்க போகிறோம், காசு இல்லைன்னா வாங்க முடியாத நிலமை எல்லாருக்குமே வரும். இது சொல்கிறதுனால என்ன இதுவாக போகுது அப்படின்ற மாதிரி தான் நானும் நினச்சி அவங்கக்கிட்டேயும் சொன்னேன். அப்போ தான் அவங்க சொன்னாங்க, அப்படி இல்லை, கையில் வந்து என்றைக்கு காசு இருக்கோ அன்றைக்கி தான் அந்த அரிசி தீரும், அது வரைக்கும் தீராது, நீ செஞ்சு பாரு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க சொன்னதுலேருந்து நான் அதை ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வரைக்கும் எனக்கு உண்மையாகவே சொல்கிறேன், இது என்னோடய அனுபவ உண்மை, இது நான் அனுபவித்த விஷயம் இது. அவங்க இது சொல்லாததுக்கு முன்னாடி எனக்கு அந்த மாதிரிலாம் நிறைய கஷ்டம் வந்திருக்கு, அரிசிக்கு தட்டுப்பாடெல்லாம் வந்திருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு வந்ததே கிடையாது. எப்போ கையில் காசு வருதோ அந்த அரிசி தீர்றதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு கொஞ் ஒரு ஒரு கிலோ ஒரு அரை கிலோ அரிசி இருக்கும்போதே வந்து எனக்கு காசு எதுவும் வந்துடும். அதுக்கப்புறம் நான் உடனே வாங்கி கொட்டிடுற மாதிரியே இருக்கும். ஒரு கால் ட்ரம் இருக்கும்போதே நமக்கு வந்துரும்னு வைங்களேன். சுத்தமாக துடைக்காத அளவுக்கு அது எப்படின்னே தெரியாது. அந்த வார்த்தைக்கு அவ்வளோ ஒரு இது இருக்கா, சக்தி இருக்கா அப்படின்றதையும் நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம். அதனால தான் நீங்களும் இதை பண்ணுங்கள். எப்போவுமே அரிசி தானியங்கள் எது வாங்கினாலுமே, பருப்பு சீரகம் மிளகெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம கொட்டும் போது அந்த அச்சயம்னு சொல்லி கொட்டும் போது அந்த பொருளுக்கு எப்போவுமே நமக்கு தட்டுப்பாடே இல்லாமல் இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள்.